எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
கூடுதலான அபிவிருத்தி திட்டங்களை எங்களது வடக்கு ப- ப- பகுதியிலே நாங்கள் செய்ய செய்ய முடியும். அந்த வகையில் நான் அவர் அவர் வராவிட்டாலும் அவர் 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 கட்டாயம் இதை இந்த இதில் அக்கறையாக உள்ளவர். இந்த அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் வருங்காலத்திலே செய்யலாம் என்று அஹ், நான் உங்களுக்கு அஹ், நினைவூட்ட விரும்புகிறேன். மற்றும் இன்றைய அஹ், இந்த கட கடத்தொழிலாளர்கள் உண்மையிலே அஹ், ஒரு மிகவும் ஒரு கஷ்டப்பட்டு செய்கின்ற வேலை. அவருக்கு இன்னும் தேவைகள் இருக்கின்றன. நாங்கள் அந்த துறைமுகத்தை கட்டுவதற்கு கூட நாங்களும் ம- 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 திரு முனை முனைப்புடன் செயற்பட்டோம். தலைவர் அவர்கள் கூறியது போல இப்போ திரு சுதர்சனுக்கும் அவர்கள் அந்த பிரதேச தெரியும். அவர் சே சேர்ந்தால் நாங்கள் பல அனுமதிகள் எல்லாம் எடுத்தோம். ஆனால் கடைசி வரையில் அது எங்களுக்கு அந்த குறிக்கப்பட்ட குறிக்கப்பட்ட காலத்துக்குள்ள அதை தான் முடிக்கலாமோன்னு தெரியாததால் எங்களுக்கு அது பிர- பிரச்சனை ஆகி போய்விட்டது. ஆனால் நாங்கள் வருங்காலத்திலே அதில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை கௌரவ அமைச்சர்களுடைய ஆஹ், உதவியை பெற்று அதை செயற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மற்றும் இங்கு நீங்கள் ஆஹ், இந்த நினை- நினை இந்த இந்த நாளை ஒட்டி நீங்கள் உங்களுடைய அங்கத்தவர்கள் மற்றும் அஹ், பிள்ளைகளுக்கு பல உதவிகளை செய்து கொண்டு வருகிறீர்கள். உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. அஹ், தேவைகளுக்கு நாங்கள் நிக்க நிச்சயமாக முக்கியத்துவம் கொடுத்து செய்வோம். இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த அபிவிருத்தியிலே தான் மிக முக்கியமான பங்கு எடுக்கும் எடுக்கும். அந்த வகையிலே உங்களுடைய தேவைகளை வருங்காலத்திலே நாங்கள் அஹ், ந- நிறைவேற்றுவதற்கு ஆம், என்னாலான சகல உதவிகளையும் அளிப்பேன். கௌரவ அமைச்சர் அஹ், ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுடைய அவர்கள் இந்த கடத்தல் நீதிய வளங்களுடைய அமைச்சராக இருக்கின்றபடியாலே அது எங்களுக்கு இன்னும் மிக இலவாக இருக்கும். கூடுதலான வருமானத்தை பெறக்கூடியதாக வர வேண்டும். அதுதான் எங்களுடைய எல்லாருடைய விருப்பம். எல்லாரும் ஒரு முதல் முதலாளி மாதிரி வர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கூட விருப்பம். ஆகவே அந்த வகையிலே வருங்காலத்திலே நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு உங்கள் அனைவர் அனை- எல்லா அனைவரும் இணைந்து நாங்கள் ஆஹ், உ- உத- பாடுபடுவோம் என்றதை கூறி என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.